என்ன, விஜய் கட்சியான தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டுல ராகுல் காந்தி பங்கேற்க போறாரா? இந்த தகவலை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Tamil News Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஜய் கட்சியான தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டுல காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி பங்கேற்க போறதா தகவல் வெளியாகிருக்கு. தமிழ் திரையுலகில் உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாருன்னு கேட்டா அறுபது சதவீதத்துக்கும் மேல இருக்கிறவங்க விஜய்னு சொல்லுவாங்க. எல்லார் நெஞ்சிலும் குடியிருக்கிற நடிகர் விஜய் கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் அரசியல் கட்சி ஒன்றை துவங்கி அதற்கு தமிழக வெற்றி கழகம்னு பேரும் வச்சு கடந்த மாதம் கட்சி கூடி அதற்கான பாடலையும் அறிமுகப்படுத்தினாரு. தொடர்ந்து கட்சி பணிகளை செய்து வந்த நடிகர் விஜய் மிக பிரம்மாண்டமான முறையில முதல் மாநாட்டை நடத்த திட்டமிட்டாரு. அதுக்காக திருச்சி, சேலம், கோயம்புத்தூர்னு பல்வேறு இடங்கள்ல மாநாட்டு நடத்துறதுக்கான இடங்களை தேர்வு செய்யவும் பரிசீலனை செய்யவும் குழுக்களை அமைச்சு ஆலோசனையில ஈடுபட்டு வந்தாரு. இறுதியா விக்கிரவாண்டியில முதல் மாநாட்டை நடத்த முடிவு செய்து அறிவிப்பும் வெளிவந்துடுச்சு. முதல் மாநாடு என்பதால பல்வேறு தரப்பு மக்களும் மாநாட்டுல குவிய வாய்ப்பு இருக்கு. இதுல கட்சி கொடி மற்றும் கொள்கைகள் குறித்த விளக்கங்களை மக்கள் மத்தியில சொல்ல போறாரு தலைவர் விஜய். இதற்கிடையே இந்த மாநாட்டுல ராகுல் காந்தியும் பங்கேற்க போகிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஏற்கனவே காங்கிரஸ்ல இருந்து பாஜகவிற்கு தாவிய முன்னாள் எம்எல்ஏ விஜயதாரணி ராகுல் காந்தி சொல்லித்தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சார்னு கொளுத்தி போட அந்த தகவல் இப்போ தீயா பரவிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில விஜய் மாநாட்டுல திமுகவுடன் கூட்டணியில் இருக்கும் ராகுல் காந்தி பங்கேற்றால் கூட்டணியில பெரிய சலசலப்பு உருவாக வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil News Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.